ஓம் நமச்சிவாய. நாம் பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று முதல் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்களுக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலங்களை எல்லாம் பார்க்க இருக்கின்றோம். அவற்றுள் முதலாவதாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பொன் விளைந்த களத்தூர் என்ற ஊரில் அமைந்திருக்கும் அருள்மிகு முன் குடுமீஸ்வரர் திருக்கோயில் பற்றி பார்க்க இருக்கின்றோம். செங்கல்பட்டிலிருந்து காஞ்சிபுரம் செல்லும் வழியில் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயத்தின் மூலவரின் பெயர் முன் குடுமீஸ்வரர், உற்சவர் சந்திரசேகர, தாயார் மீனாட்சி அம்மன், தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் வில்வ தீர்த்தம். இந்த தலத்து சிவலிங்க பானத்தின் உச்சியில் குடுமி போன்ற தோற்றம் இருக்கின்றது. இது ஒரு சிறப்பான அமைப்பு. இங்கு பங்குனி பிரம்மோற்சவத்தின் போது சண்டிகேஸ்வரருக்கு பதிலாக கூற்றுவ நாயனார் புறப்பாடாகின்றார். இந்த கோவில் சோழர்களால் கட்டப்பட்ட கோவிலாகும். இந்த தல இறைவன் கஜபுஷ்ட விமானத்தின் கீழ் அருள்பாலிக்கின்றார். பிரகாரத்தில் அணுக்கை விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் முருகன், காலபைரவர் மற்றும் நவக்கிரக சன்னதிகள் இருக்கின்றது. இந்த கோவிலில் உள்ள தூண்கள் சிற்பக்கலைக்கு சான்றாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தலத்தின் விசேஷ பிரார்த்தனை என்ன? பிறரால் ஏமாற்றப்பட்டவர்கள் மன ஆறுதல் கிடைக்க இங்கு வேண்டிக் கொள்கின்றார்கள். பிரார்த்தனை நிறைவேறியதும் சிவன் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் விசேஷ பூஜை செய்தும் நேர்த்திக்கடனை நிறைவேற்றிக் கொள்கின்றார்கள். இந்த ஸ்தலத்தின் பெருமையை பார்ப்போம். இங்கு சிவனுக்கு சேவை செய்த பக்தர் ஒருவர் அந்தணர் ஒருவரிடம் பணியாற்றினார். அந்தணர் அவருக்கு சம்பளமாக தன்னிடம் இருந்த நிலத்தின் ஒரு பகுதியை கொடுத்தார். பணியாளர் தனது நிலத்தையும் அந்தணரின் நிலத்தையும் பராமரித்து வந்தார். ஒரு சமயம் பணியாளருக்கு கொடுத்த நிலத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் விதைக்கும் நெல் பொன்னாக விளையும் என்பதை அந்தணர் அறிந்தார். இதற்காக அவர் ஒரு தந்திரம் செய்தார். பணியாளரிடம் தனது வயலில் விளையும் மொத்த நெல்லையும் எடுத்துக்கொள்ளும்படியும் தனக்கு அவனது வயலில் விளையும் குறைவான நெல் போதும் என்றும் சொன்னார். பணியாளனும் ஒப்புக்கொண்டு அவரது நெல்லை எடுத்துக்கொண்டான்.
பணியாளரின் வயலில் பொன் கதிர்கள் விளைந்தபோது அந்தணர் அதை எடுத்துக்கொண்டார். விஷயம் தெரியாத பணியாளனும் அதை கண்டுகொள்ளவில்லை. இதை கண்ட மக்கள் அந்தணரிடம் பணியாளனுக்கும் அதில் ஒரு பங்கு கொடுக்கும்படி கேட்டார். அவர் மறுத்துவிட்டார். இந்த விஷயம் மன்னனுக்கு சென்றது. அவன் அங்கு விளைந்த நெற்கதிர்களை அரச கணக்கில் எடுத்துக்கொண்டான். பணியாளனை ஏமாற்ற எண்ணிய அந்தணர் தனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய நெல்லையும் இழந்தார். சிவனின் அருளால் பணியாளர் அதிக நெல் கிடைக்கப்பெற்றார். இவ்வாறு பொன் நெல் விளைந்ததால் ஊர் பொன் விளைந்த களத்தூர் என்று பெயர் பெற்றது. இந்த தலத்து சிவலிங்க பானத்தின் உச்சியில் குடுமி போன்ற தோற்றம் இருக்கின்றது. கோவிலின் முன்மண்டபத்தில் கூற்றுவ நாயனார் இருக்கின்றார். சிவனால் மணிமகுடம் சூட்டப்பட்ட கூற்றுவ நாயனார் பல சிவன் கோயில்களுக்கு திருப்பணி செய்து வழிபட்டார். அதில் இந்த ஸ்தலமும் ஒன்று. ஆடி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் இவருக்கு குரு பூஜை நடக்கின்றது. அப்போது இவருக்கு விசேஷ அபிஷேகம் செய்யப்பட்டு புறப்பாடாகின்றார். கோவில்களில் விசேஷ காலங்களில் சுவாமி, அம்பாள், விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரர் என பஞ்சமூர்த்திகள் உலா செல்வார்கள். ஆனால் இங்கு பங்குனி பிரம்மோற்சவத்தின் போது சண்டிகேஸ்வரருக்கு பதிலாக கூற்றுவ நாயனார் புறப்பாடாகின்றார். இந்த விழாவின் போது சுவாமி கூட்டுவ நாயனாருக்கு காட்சி தரும் வைபவமும் நடக்கின்றது. தஞ்சாவூர் அரண்மனையில் அரசவை புலராக இருந்த புகழேந்தியும் இந்த ஊரில் பிறந்தவரே. இந்த தலத்தின் வரலாற்றை பார்ப்போம். இந்த பகுதியை ஆண்ட சோழ மன்னன் குழந்தை பாக்கியம் இல்லாமல் அந்த பாக்கியம் வேண்டி சிவனுக்கு நூற்றி எட்டு கோயில்களை கட்டி கும்பாபிஷேகம் செய்தான். அவ்வாறு கட்டிய கோயில்களில் இதுவும் ஒன்று. ஒரு சமயம் மன்னன் இந்த கோவிலுக்கு சுவாமியை தரிசிக்க வந்தான். அந்த வேளையில் பூஜையை முடித்த அர்ச்சகர் சுவாமிக்கு அணித்த அணிவித்த மாலையை வீட்டுக்கு எடுத்து சென்று விட்டார். மன்னர் வந்திருப்பதை அறிந்த அர்ச்சகர் மனைவிக்கு சூடிய மாலையை கோவிலுக்கு எடுத்து வந்தார். சிவனுக்கு அணிவித்த மாலை என சொல்லி அதை மன்னனுக்கு அணிவித்தார். மன்னர் மாலையில் முடியிருந்த காரணத்தை கேட்டார். அர்ச்சகர் அவரிடம் லிங்கத்தின் சடாமுடியில் இருந்த முடியே அது என்று பொய் சொல்லிவிட்டார். மன்னன் தனக்கு சிவனிடம் முடியை காட்டும்படி சொன்னார். அர்ச்சகர் மறுநாள் காட்டுவதாக சொல்லிவிட்டார். மன்னன் மறுநாள் தனக்கு அந்த தரிசனம் கிடைக்காவிட்டால் அர்ச்சகருக்கு கடும் தண்டனை கொடுக்க நேரிடும் என எச்சரித்து சென்றார். கலங்கிய அர்ச்சகர் அன்றிரவில் சிவனை வேண்டினார். மறுநாள் மன்னர் வந்தார். அர்ச்சகர் பயத்துடனே சிவலிங்கத்தின் முன்பு தீபாராதனை காட்டினார்.
என்ன ஆச்சரியம்! சிவலிங்க பானத்தின் முன்பகுதியில் கொத்தாக முடி இருந்தது. மன்னனும் மகிழ்ந்தார். இவ்வாறு அர்ச்சகருக்காக குடுமியுடன் காட்சி தந்ததால் இவர் முன் குடுமீஸ்வரர் என்று பெயர் பெற்றார். இப்பேற்பட்ட இந்த ஆலயத்தில் பல திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. அவற்றுள் பங்குனியில் பிரம்மோற்சவம், சித்ரா பௌர்ணமி, ஆடிப்பூரம், ஐப்பசியில் அன்னாபிஷேகம், நவராத்திரி, கந்தசஷ்டி, திருக திருக்கார்த்திகை, மார்கழி திருவாதிரை, சிவராத்திரி இவைகள் மிகவும் பிரசித்தி வாய்ந்தவை. இப்பேற்பட்ட சிவாலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த உரையை இத்தோடு முடிக்கின்றேன். நாளை வேறொரு பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நம சிவாய.